Ambattur Athipattu பகுதியில் இயங்கி வரும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியின் சார்பில் நடைபெறும் மாறுவோம் மாற்றுவோம் நிகழ்ச்சியில் வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமையடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக அமைத்திருக்கும் இப்பள்ளியின் முதல்வர் திருமதி உமா கண்ணன், தாளாளர் திரு கண்ணன் மற்றும் பள்ளி நிர்வாகிகளுக்கு எங்களுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள்லாம் பேசப்போகின்ற தலைப்பு என்ன? யாரை யார் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்? குழந்தைகள் பெற்றோர்களை புரிந்து கொள்ள வேண்டுமா, அல்லது பெற்றோர்கள் குழந்தைகளை புரிந்து கொள்ள வேண்டுமா? மாணவர்கள் ஆசிரியர்களை புரிந்து கொள்ள வேண்டுமா, அல்லது ஆசிரியர்கள் மாணவர்களை புரிந்து கொள்ள வேண்டுமா? சமுதாயத்தை இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டுமா, அல்லது இளைஞர்களை இந்த சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டுமா? இது பேசுவதற்காக மட்டும் ஏற்படுத்தப்பட்ட தலைப்பல்ல. இன்றைய நாட்டில் முன்னேற்றத்துக்கு முக்கியமான தலைப்புகள் இவை.
ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரை புரிஞ்சுக்கிட்டதுனால சாரதா தேவியை பற்றி பேசுகிறோம். சாரதா தேவியையும் ராமகிருஷ்ண பரமஹம்சரையும் புரிஞ்சுக்கிட்டதுனால விவேகானந்தரை பற்றி பேசுகிறோம். விவேகானந்தரை புரிஞ்சுக்கிட்டதுனால பல இளைஞர்கள் சிகரத்தை எட்டினார்கள், அந்த இளைஞர்களை பற்றி பேசுகிறோம். ஐயாதுரையை புரிஞ்சுக்கிட்டதுனால டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமை பற்றி பேசுகிறோம். அன்னைக்கு துரோணாச்சாரியரை புரிஞ்சுக்கிட்டதுனால அர்ஜுனரை பற்றி பேசுகிறோம். மாணவர்களை, இன்னைக்கு நீ யாரையா புரிஞ்சுக்கிற?
குழந்தைங்க பெற்றோர்கள்ட்ட என்ன சார் எதிர்பார்க்குறாங்க? அன்பு பாசம் தான் சார். அதை கூட விட்டுட்டு வேலைக்கு போகிறாங்க சார். சரி, பெற்றோர்கள் வேலைக்கு போயிட்டு வந்து யாருன்னா ஒரு மணி நேரமாவது குழந்தைங்களோட பேசுகிறாங்களா சார்? அவங்களோட இன்பம் துன்பம் கஷ்டம் யாருன்னா பகிர்ந்துக்கிறாங்களா சார்? இப்போல்லாம் எந்த பெற்றோர் சார் உணவை செ சரியாக செஞ்சு தராங்க? ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க சார் வேலையிலேருந்து, கண்ணா ஃப்ரிட்ஜில் ப்ரெட்டு ஜாம்லாம் வச்சுருக்கேன், டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துன்னு போயிடுமா அப்படின்னுவாங்க சார். இன்னொன்று பார்த்தோன்னா நண்பர்களை வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்கன்னா ஏன்டா இவனை கூப்பிட்டு வரேன்னு அவனும் அவன் முன்னாடியே சொல்லுவாங்க சார். அவனுக்கு எப்படி சார் இருக்கும்?
ஆசிரியர்கள் ஏணி. அந்த ஏணி என்ன செய்யணும்? நிறைய தலைவர்களையும் அறிவியல் விஞ்ஞானிகளையும் மருத்துவர்களையும் சமுதாயத்துக்கு பாடுபடுகின்ற
நீங்கள் ஆசிரியர்கள் அப்படி இல்லையா உங்களுக்கு?
இருக்கிறார்கள் ஐயா, விரல் விட்டு எண்ண வேண்டிய அளவுக்கு தான் இருக்கிறார்கள்.
நவபாரத சிற்பிகளை உருவாக்கி கருவாக்கி உலகிற்கு இந்த மேடைக்கு நாங்க கொண்டு வந்திருக்கோம்னா அது ஆசிரியர்களால தான் முடியும்.
இங்கே உக்காந்துருக்கவங்கள பற்றி பேசுனீங்க, அப்போ அங்கே உக்காந்துருக்கவங்களாம் யாரு?
ம்.
நீங்க தான் வந்தீங்க, எத்தனை பேர் பேசுனாங்க?
முந்நூறு பேர் பேசுனாங்க.
முந்நூறு பேர் பேசுனாங்க. அந்த முந்நூறு பேரையும் நல்ல முறையில உருவாக்கி தந்தது யாரு?
ம்.
ஆசிரியர்கள் தான்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் படிக்கிற பள்ளியில் முந்நூறு பேரை உருவாக்கியிருக்காங்க. மீதி இருக்கிறவங்க எப்போ உருவாக்க போகிறாங்கன்னு தான் நான் கேட்குறேன்.
என்னதான் ஓட்டப்பந்தயத்தில் பத்து பேர் ஓடினாலும் யாராவது ஒருத்தன் தான் முதல்ல வர முடியும். அதுக்கு அடுத்தாப்புல வர்றவன் செகண்டு, அதுக்கப்புறம் வர்றவன் தேர்டு. இது காலங்காலமாக உள்ளது. எல்லாரும் ஒன்றா வந்துட்டா எல்லாரும் ஃபஸ்ட் ப்ரைஸில் வந்துருவாங்களே.
எல்லாரும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸில் வந்தால் இந்தியா வல்லரசு ஆயிருமே.
ஆமாம், இந்தியா இல்லை உலகத்திலே அது முடியாத காரியம்.
அப்படி ஆகணும் தானே நான் பேசுகிறேன்.
ம்.
முடியும்னு நினச்சா எதுவும் முடியும்.
அப்படியா இருந்தால் அகராதியிலே முதல், இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது என்ற ஒரு வார்த்தையே வந்திருக்காதே.
எல்லா நாடுகளையும் பார்க்குறப்ப இந்தியா முதல் நாடாகணும்னு ஆசைப்படுறோம்.
ஏன் முதல்ங்கிற நல்ல நாடு சொல்லிட்டு போ.
ஆசிரியர்கள் ஆற்றல் வாய்ந்தவர்கள் ஐயா. அவர்கள் நூறு மாணவர்கள் படித்தாலும் சரி, பத்து மாணவர்கள் படித்தாலும் சரி, அவர்கள் அனைவரையுமே தாம் சொல்லித் தரும் பாடத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும். அதுதான் ஒரு ஆசிரியரின் வேலை, பணி.
ம்.
சிந்திக்க வேண்டிய மாணவனை தேர்ச்சி, மதிப்பெண் இந்த ரெண்டை மட்டும் வச்சுக்கிட்டு அவனை பிழியா பிழிஞ்சி சுழல் தேர்வு, மாத தேர்வு, காலாண்டு தேர்வு, அரையாண்டு தேர்வு, முழுவாண்டு தேர்வு, தேர்வு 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 எழுதி அவன் ரொம்ப நஞ்சு போயிட்டான் சார். எந்த ஆசிரியர் சார் பெல் அடித்ததும் உடனே வீட்டுக்கு போகணும்னு தான் நினைக்கிறாங்க
ஏன் அவங்களுக்கு குழந்தை குட்டி இல்லையா? அவங்க வீட்டுக்கு போக வேணாமா?
சார். ஆசிரியர் தொழிலுக்கு வந்தாச்சு சார்.
ஆ.
ஆசிரியர் அந்த தொழிலுக்கு வந்தாச்சு, சேவை மனப்பான்மை கொண்டு பணியாற்றணும்.
எத்தனையோ டீச்சர்ஸு கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கூட ஏழு மணி வரைக்கும் இருந்து பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸ் இருக்காங்க.
இருக்காங்க, கண்டிப்பா இருக்காங்க சார். ஊதியம் அடிப்படையில்
ஊதியம் இல்லாமலும் சில குழந்தைங்களை ஸ்பெஷல் அட்டென்ஷன் பண்ணிருக்காங்க.
இருந்தாங்கன்னா அவங்க உண்மையிலே பாராட்ட வேண்டிய ஆசிரியர்கள். டீச்சர்
சரிங்க, என்ன பண்ணுறதுங்க? ஓவர்லோடு, டீச்சர்ஸுக்கு நிறைய சிலபஸை கொடுத்துட்றாங்க, பாதி நாள் லீவ் விட்டுடுறாங்க. எப்படி அவங்க அவ்வளோ போர்ஷனை முடிக்கணுமா வேணாமா?
இப்போ நீங்களே சொன்னீங்க, விடுமுறை விட்டாச்சு, போர்ஷன்ஸ் முடிக்கணும். இவ்வளோ குறைகள் நம்மிடம் இருக்கும்பொழுது அந்த குழந்தைகளை நாம் எதற்காக திட்ட வேண்டும் என்று தான் நான் சொல்லுகிறேன்.
ம்.
ஒரு பையன் ரொம்ப தொந்தரவு பண்ணுறான். அவன் திட்டாமல் இருக்க முடியல யாருக்குமே. எவ்வளவு அமைதியான டீச்சராக இருந்தால் கூட பொறுமை உண்டு இல்லை, பொறுமையெல்லாம் சோதிக்கிற மாதிரி அவன் தப்பு பண்ணுறான். பல தடவை வான் பண்ணியும் கேட்க மாட்டேங்கிறான். அப்போ ஒரு ஆசிரியருக்கு கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்க, மினிமமாக என்ன திட்டுவாங்க?
அன்பு செலுத்துவதில் அன்னையாக இருக்க வேண்டும்.
அதெல்லாம் ஓகே தாம்மா,
அவங்க சொல்ல மாட்டாங்க என்ன திட்டினான்றதை சொன்னால்.
அறிவுரை சொல்வ
எனக்கு எனக்கு தெரியுற மினிமம் என்ன, டேய் அறிவு இருக்கா உனக்கு அப்படிம்பாங்களா?
ஆ ஆ அதான்
இல்லை என்ன மினிமம்?
அறிவிற் அதான் சார், அறிவுரை கூறுவதில் தந்தையாக இருக்க வேண்டும்.
ம் ஆஹா, உங்கள்கிட்ட பதில் வாங்குறது ரொம்ப கஷ்டம்.
வராது.
ஆ
அறிவுரை கூறுவதில் தந்தையாக இருக்க வேண்டும்.
சரி,
அன்பு செலுத்துவதில் அன்னையாக இருக்க வேண்டும்.
ஆமாம்,
பாடம் கற்பிப்பதில் ஆசிரியராக இருக்க வேண்டும்.
சரி,
பல வடிவம் எடுத்து அவனை திருத்த வேண்டும்.
ஆமாம்.
அதனால் அந்த நேர
என்ன சொல்லியும் அவன் கேட்கவில்லை என்றால்
என்ன சொல்லியும் கேட்காமல் இருக்க மாட்டார்கள் ஐயா.
அப்படியா?
அவர்கள் மாணவ செல்வம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
கூட நான் ஒரு ஆசிரியர் தான் சார். குற்றம் எங்கே இருந்தாலும் குற்றம் தான் சார்.
ஆ
ஜப்பானோட பாப்புலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு கோடி அறுபத்தி நாலு லட்சம். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பானில் பெரிய பேரழிவு ஏற்பட்டுச்சுங்கய்யா. நாற்பது லட்சம் கோடி ரூபா மதிப்புள்ள சொத்து போச்சுங்க ஜப்பானில். ரெண்டு கோடி பேர் இறந்து போனாங்க. ஒன்றரை கோடி பேர் ஹேண்டிகேப்ட் ஆகி படுத்த படுக்கையாக இருந்தாங்க. இவ்வளோ பேர் இருந்தும் கூட பத்து வருஷத்தில் கடும் முயற்சியில் அவங்கெல்லாம் வல்லரசானாங்க. காரணம் என்ன? இளைஞர்கள், துடிப்புள்ள இளைஞர்களை வந்து அவங்க வேலைக்கு நியமித்து அவங்க மூலியமாக அவங்களோட உழைப்பினால அந்த நாடு வல்லரசாச்சு. இன்றைக்கும் பாருங்க, அமெரிக்காவோட முதுகெலும்பா இருக்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா இந்தியா தான். எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. இன்னைக்கு நாசா இருக்கு. நாசா விண்கலம்னா எல்லாருக்குமே தெரியும். அங்கே வேலை பார்க்கறதுல முக்காவாசி பேர் என்னுடைய இந்திய இளைஞர்கள்னு சொல்றதுல நான் பெருமைப்படுறேன். அந்த இளைஞர்களுக்கு இங்கே
ரைட்.
அந்த இளைஞர்களுக்கு இங்கே வாய்ப்பு கொடுத்திருந்தா
வாய்ப்பெல்லாம் ஏற்கனவே கொடுத்துதாங்க இருக்குது. நீ நிரூபிக்கல, நீ அங்க போய் காசு பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்ச அங்க போய் நிரூபிக்கிற. இப்படிதான் ஜம்ஷெட்ஜி டாட்டான்னு ஒரு ஆளு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழுல இந்தியா வந்துட்டு அமெரிக்கா கிட்ட இருந்து அந்த சில்கெல்லாம் வாங்கிட்டு இருந்ததுயா. அப்பொழுது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் கோல்டு வார்னு ஒன்று ஆரம்பிச்சது. அப்போ அமெரிக்கா என்ன தெரியுமா செஞ்சாங்க, இந்தியாவுக்கு வந்துட்டு சில்கை கொடுக்கறத வந்து அவாய்ட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க அப்படின்னு கட் பண்ணாங்க. அப்போ இந்த ஜம்ஷெட்ஜி டாட்டான்றவர் இங்கிலாந்து போயிட்டு இந்த சில்கை பற்றியும் இந்த சில்க் இண்டஸ்ட்ரியை பற்றியும் மேல் படிப்பு படித்து இந்தியாவில் வந்து தாயா ஒரு சில்க் இண்டஸ்ட்ரி ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு Tata iron and steel works, Tata hydro electric works, Tata அப்படின்னு சொல்லி பெரிய இதுல வந்து புகழ் கட்டி பறக்குதே. அது காரணம் அந்த இளைஞன் அங்க சம்பாதிச்சதில்லை, இங்க வந்து அதை சாதிச்சான் அங்க படிச்சதுக்கு அப்புறம்.
நல்லா சொன்னீங்க.
ஆனா நம்ம இளைஞன் என்ன தெரியுமா பண்றான், இங்க படிச்சு அங்க போய் சாதிக்கிறான். அதை தான் ஏன்னு கேக்குறேன்.
நீ அடிக்கடி கூறுகின்ற பாரதியாரும் மகாத்மா காந்தியும் கூட ஒரு இந்த மாதிரி எண்ணத்தில் பார்த்துருந்தா சுதந்திரமே வாங்கியிருக்க முடியாது. கத்தியின்றி இரத்தமின்றி சுதந்திரத்துக்காக பாடுபட்டார் என்றால் அவருடைய மனோதைரியம், பார்க்கின்ற இடங்களெல்லாம் கோணலாகவும் பார்க்கின்ற இடங்களெல்லாம் தவறு செய்வனாகவும் அவர் கண்ணுக்கு தோணியிருந்தால் அவர் சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்க முடியாது.
ரத்தமின்றி யுத்தம் ஒன்று நடக்க
அதே மாதிரி ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் கிடைத்து விட்டது என்று ஒரு பாரதியார் பாடினான் என்றால் என்ன அர்த்தம்?
பல்லு பாடுவோம்.
அவர் ஆப்டிமிஸ்டிக், நல்லதையே மனதில் கொண்டிருந்தான்.
நான் மண்ணில் வேரோடி மாநிலத்தில் கால் பதித்து வீசும் புயற்காற்றை விழும் வரைக்கும் நின்றெதிர்ப்பேன். நின்றெதிர்த்த முடிவில் நான் நிலத்தில் விழுந்து விட்டால் என் கன்றெதிர்க்கும், என் கன்றின் கன்றும் எதிர்க்கும், கன்றினுடைய கன்றும் எதிர்க்கும்னு. அதே மாதிரி தான் இன்னைக்கு இளைஞர்கள் போராடிக்கிட்டு தான் இருக்கோம்.
பக்கத்து வீட்டு பையன் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டான், நீ ஏன்டா வாங்கலை? பக்கத்து வீட்டு பையன் நல்லா படிக்கிறான், நீ ஏன் படிக்கல? பக்கத்து வீட்டு பொண்ணு நல்லா பாடுறா, நீ ஏன் பாடல?
எதுக்கு ஏன் கம்பேரிசன் பண்ணுறாங்க? அவன் கலராக இருக்கிறான், நீ கலர் கம்மியாக இருக்கேன்னு கேட்குறாங்களா?
ம் வெரி குட்.
பெற்றோர்கள் வந்து நல்லா படிக்கிற பிள்ளைய பார்த்து அவனை மாதிரி படிடா, அவனை மாதிரி மார்க் வாங்கடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே பிள்ளைகிட்ட கெட்ட பழக்க வழக்கங்கள் இருந்தால் அவனை மாதிரி ஆயிடாதடா, அந்த கெட்ட பழக்கங்கள்லாம் உனக்கு வேண்டாண்டா. நல்லதுக்கும் கெட்டதுக்கும் அடுத்தவனை உதாரணம் காட்டித்தான். நான் மேடையில் பேசும்போது கூட ஜப்பானை பார், அமெரிக்காவை பார், ஆஸ்திரேலியா பார்னு ஏன் சொல்கிற? உன் ஊரை பற்றி பேச வேண்டியானே, ஏன் கம்பேரிசனுக்கு போகிற? ஆ,
ஏன் பக்கத்து வீட்டு பையனுக்கு போறீங்க? அவன் எப்படியா இருப்பான்? அவனோட ஒரு முகம் உங்களுக்கு தெரியும், அவனோட இன்னொரு முகம் எங்களுக்கு தெரியும், அவன் எந்த கேரக்டர்னு எனக்கு தெரியும்.
அந்த
அவனோட மட்டப்படுத்தி என்னை கம்பேர் பண்றீங்க. அந்த பையன் படிக்கிறான், ஆனால் ஒழுக்கம் இல்லை. என்கிட்ட ஒழுக்கம் இருக்கு.
நான் ஒழுக்கமாக இருக்கேன், எனக்கு டாக்டர் சீட் கொடுங்கன்னு கேட்க முடியுமா? உன்னோட மார்க்கை வச்சு தான்ப்பா உனக்கு சீட் கிடைக்கும்.
கல்வி என்பதே ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதுதானே கல்வி.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் ஆட்டம் பாம் செய்கிறது எப்படி, கள்ளச்சாராயம் காய்ச்சது எப்படின்னு கூட தான் சொல்லித்தராங்க. இதை கொண்டு போய் அவன் எங்கே அப்ளை பண்ணுவான்?
நீங்கள் நிறைய படிக்கணும். கலையாத கல்வியும் அப்படின்னு ஒரு பதிகம் இருக்குது. அதில் கலையாத கல்விங்கிறான், எ குட் எஜுகேஷன். இந்த கட்டடத்தை இடிக்கிறது எப்படிங்கிறதுக்கு நீ ஒரு இன்ஜினியர் ஆக வேண்டாம். ஒரு கட்டடத்தை உருவாக்குன்ற இன்ஜினியர் தான் கற்றறிந்த இன்ஜினியர்.
ஓகே.
அதை இடிப்பதற்காக உருவான கற்றறிந்த இன்ஜினியர் இல்லை. ஸோ அதுதான் கலையாத கல்வி, எ குட் எஜுகேஷன்.
ஆனால் இன்னைக்கு இருக்கிறது கலையாத கல்வி இல்லை சார்.
அது வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
பெரியோர்களும் பெற்றோர்களும் சேர்த்து வைக்கும் செல்வம் ஒரு நாள் அழிந்து விடலாம். ஆனால் ஆசிரியர் வழங்கும் அந்த கல்வி செல்வம் என்பது அழியாதது. இந்த மாணவ பருவத்தில் ஒவ்வொருத்தனுக்கும் அந்த கல்வின்றது கசக்கும். அதை நாங்க தேனோட கலந்துதாயா சொல்றோம். ஆனா நீங்க அதை எடுத்துக்க மாட்டேங்கிறீங்களே. இந்தியா வல்லரசு ஆகணும் வல்லரசு ஆகணும்னு எத்தனை பேர் என் மனசுல கொண்டு நினைக்கிறான்? ஒரு நடிகன் வந்துட்டு நடிக்கிறான் என்றா அவனுக்கு பாலாபிஷேகம் பீராபிஷேகம்.
இது அருமை,
உன் தாய்க்கும் தந்தையருக்கும் உன்னோட ஆசிரியருக்கும் நீ செய்யா கோடி புண்ணியம் உனக்கு கிடைக்கும் நான் சொல்றேன். இன்றைய இளைஞர்கள் அதை புரிஞ்சுக்கிறாங்களா?
வெரி குட்.
மிரர் ரிஃப்ளெக்ஷன் ஒன்று சொல்லுவாங்க. கண்ணாடி முன்னாடி நீங்க நின்றீங்கன்னா உங்களோட உருவம் தெரியும். அதே மாதிரி இந்த மாணவ பருவத்தில் நீங்கள் செய்யும் செயலெல்லாம் பிற்காலத்தில் சமுதாயம் உங்களுக்கு செய்யும். இந்த மாணவ பருவத்தில் அந்த ஆசிரியரை எவ்வளவு தூரம் கவனிக்கிறான், எவ்வளவு தூரம் கோஆபரேஷன் பண்றானோ அதே அளவு கோஆபரேஷன் பிற்காலத்தில் அந்த சமுதாயம் அவனுக்கு கொடுக்கும். ஐயா, ஒரு ஆசிரியர் என்பவர் காத்தாடிக்கு சமம் ஐயா. அந்த மேல காத்தாடி பறக்கணும்னா இந்த நூல் தாயான் காரணம். இன்னைக்கு பல மேதைகள் இருக்கிறார்கள், பல மேதைகள் இருந்திருக்காங்க. ஆனா அவர்களின் மாணவ பருவத்தில் அவர்களை கைப்பிடித்து சென்றாரே ஒரு ஆசிரியர். அந்த ஆசிரியரை பத்தி சொல்ல சொன்னா எவ்வளவு பேருக்கு யா தெரியும்? ஒரு ஊதுபத்தி எடுத்துக்கோங்க. அந்த ஊதுபத்திக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி, ஒரே ஒரு கால் தான்யா. அந்த ஒரு காலை வச்சுட்டு எவ்வளவு நேரம் வேண்டும் ஆனாலும் அந்த ஊதுபத்தியால நிக்க முடியும். எப்போ ஊதுபத்தி ஸ்டாண்டு மேல நிற்குமோ மட்டும்தான். இந்த ஊதுபத்தி என்பவன் ஒரு மாணவன். அந்த மாணவனை எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் தாங்கிக் கொண்டிருக்கும் இந்த ஆசிரியர்கள் இருக்கிறார்களே, அவர்களின் பெருமைக்கு ஒரு எல்லையே இல்லை, பொறுமைக்கும் ஒரு எல்லை இல்லை.
ஒவ்வொரு ஆசிரியருக்கும் கிடைத்த களிமண் போல ஒரு மாணவன். இந்த ஆசிரியர் வந்துட்டு ரொம்பவே கவனத்தோட அந்த மாணவ பருவத்தில் அந்த களிமண்ணிற்கு ஒரு சிறந்த வடிவம் ஒன்றை கொடுக்கிறார் அல்லவா? அவர்கள் படித்த காலத்திலும் கஷ்டப்பட்டார்கள், நாங்கள் படிக்கும் இந்த காலத்திலும் கஷ்டப்படுகிறார்கள் ஐயா ஒரு ஆசிரியர். ஏன் அந்த ஆசிரியர்களை மாணவர்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க? நானும் என்னோட ஆசிரியரும் வந்துட்டு பீச் வழியா போயிட்டு இருக்கோம். பீச் மணல்ல போயிட்டு இருக்கோம். ரெண்டு ஜோடி காலடி இருந்ததுயா. ஒரு ஜோடி காலடி என்னுடையது, ஒரு ஜோடி காலடி காலடி வந்து என்னோட ஆசிரியருடையது. எப்போல்லாம் நான் தோல்வியை சந்திச்சிருந்தேனோ அப்போல்லாம் ஒரே ஒரு ஜோடி காலடி தான் இருந்தது. என் ஆசிரியரை கேட்டேன், சார் என்ன சார் துன்பமான நேரத்தில் நீங்கள் எனக்கு மிக மிக அவசியம், கைவிட்டுருவீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அப்படி இல்லை, அந்த துன்பமான நேரத்தில் தான் உன்னோட நான் அதிகமாக இருக்கிறேன், அதனால தான் அந்த துன்பம் எல்லாம் உன்னை தாக்கிறதுக்கு முன்னாடி நான் உன்னை சுமந்து கொண்டு இந்த துன்பத்தை கடக்கிறேன், அந்த ஒரு ஜோடி காலடி என்னுடையது தான் என்று சொன்னாரையா ஒரு ஆசிரியர். ஒரு நாள் நான் ரொம்ப சோகமாக இருந்தேன். அப்போ ஒரு ஆசிரியர் வந்துட்டு பாக்கெட்லேருந்து ஒரு நூறுரூபா எடுத்தாரியா. நூறுரூபா எடுத்துட்டு, தம்பி வேணுமாப்பா அப்படின்னு கேட்டார். வேணும் வேணும் அப்படின்னு சொன்னையா. என்ன பண்ணார்னா நூறுரூபாவை கையில் வச்சு கசக்கிட்டாரு. வேணுமா அப்படின்னு கேட்டார். வேணும்னு சொன்னையா. என்ன பண்ணாருன்னா கீழே போட்டு காலால் மிதித்து அழுக்குப்படுத்திட்டாரு நூறுரூபாவை. இப்போ வேணுமா அப்படின்னு கேட்டார். வேணும்னு சொன்னையா. அப்போ அந்த சார் சொன்னார், பாத்தியா அந்த நூறுரூபாவை கையில் வச்சு கசக்குன, காலால் மிதிச்சேன், அழுக்குப்படுத்தினேன், அப்போதும் அந்த நூறு ரூபாவோட விலை குறையிலையே. அதே மாதிரி உனக்கு பல துன்பங்கள் வந்தாலும் சோர்வுகள் வந்தாலும் பல அவமானங்களை நீ சந்தித்தாலும் உன்னோட விலை என்னைக்கும் குறையாதுடா, நீ தாண்டா ஜெயித்து காமிப்ப அப்படின்னு சொல்லி தூக்கி நிறுத்தினாரியா. என்னுடைய சொந்த ஊர் கேரளா, தாய்மொழி மலையாளம், தமிழுக்கு சம்பந்தம் இல்லை. நான் ஸ்கூலில் படிக்கக்கூடிய லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ், அதுலேயும் தமிழ் வரல. நான் பிறமொழி பாடமாக எடுத்து படிப்பது ஹிந்தி, அதுலேயும் தமிழ் வரல. நான் என்னால் எப்படியா தமிழில் பேச முடியுது? என்னால் எப்படியா தமிழில் பேச முடியுது? அதுக்கு காரணம் ஒரு ஆசிரியர் ஐயா.